நம்ம வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். புதினா இப்போ இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. இல்லைன்னா புதினா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷு பச்சை பட்டாணி, இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தோல் எடுத்து ஃப்ரீசரில் போட்டு வச்சு இப்போ கொஞ்சம் வெந்நீரில் சுகர் சும்மா ஒரு கால் ஸ்பூன் சுகர் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரீசரில் இருந்ததுனால ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் வெந்நீரில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டுட்டு இதை போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்து வச்சோன்னா நல்லா அப்படி ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு உருளை ரெண்டு உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் கொடமிளகா, இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து நம்ம இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி, அதாவது ஒரு இரநூறு கால் கிலோ அரிசி அந்த அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு பாஸ்மதி ரைஸை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஃபுல் மசாலா எல்லாமே, அதாவது லவங்கம், பட்டை, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் வந்து ஸ்டார் அனீஸ் அது சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கடல் பாசி, கடல் பாசியும் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஆனால் நம்ம தாளிக்கிறதுக்கு இல்லை, இது இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் தாளிச்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் அரைச்சி நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். அதெல்லாம் எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம வந்து வெண்ணெயும் எண்ணெயும் விட்டுருக்கோம், ரெண்டுமே வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயத்தை முதல்ல தாளிச்சிடலாம். மீதி மசாலா எல்லாமே நான் அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். அதனால கொஞ்சமாக வெங்காயத்தை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். மீதி வெங்காயத்தை நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வதங்கட்டும். இது வதங்கின அப்புறம் ஒவ்வொரு காயாக நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போடலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்க்குறேன் வெங்காயம் வதங்கிறதுக்கு. வெங்காயம் வதங்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் சுருங்கினாப்புல இருந்தால் போதும். அந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல பீன்ஸையும் கேரட்டையும் போட்டுருவோம்.
பீன்ஸையும் கேரட்டையும் போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும் நல்லா. இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து கொடமிளகா இதெல்லாம் ஆட் பண்ணுவோம். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த ஹோல் ஸ்பைஸும் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ மீதி இருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த கேரட்டு பீன்ஸு கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி இதெல்லாம் சேர்த்துடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம், நல்லா ஒரு ஆஃப் டீஸ்பூன். அப்போ தான் கலர் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடுவோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் வந்து கசூரி மேத்தி கசூரி மேத்தி சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து அந்த கடல் பாசி இருக்குல்ல, நம்ம அரைக்கிறதுலையும் சேர்த்துருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துடுவோம். ஸோ நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கடல் பாசி சேர்த்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு அரோமா கிடைக்கும் பிரியாணிக்கு. ஸோ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம உப்பே இன்னும் போடலை. வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டோம். அதுக்கப்புறம் உப்பு போடலை. கொஞ்சம் வெந்தப்புறம் நம்ம வந்து உப்பு சேர்க்கலாம். அடுப்பை நிதானமாக வச்சுருக்கேன். ஸோ இப்படி மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் காயெல்லாம் வேகட்டும். இப்போ வந்து நான் இது வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கேன், ரெண்டு வச்சுருக்கேன். நம்ம டைரெக்டாக பண்ண பண்ணுறதுனால நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தண்ணி வச்சு அளந்து தான் வச்சுருக்கேன். அளந்து விட்டு தான் ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே சேர்த்துடலாம். அப்புறம் தேவையாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுக்கலாம். கொஞ்சம் வெந்நீர், ஆறின வெந்நீர் இருந்தால் கூட ஓகே, தெளிச்சுக்கலாம். இதுவே நம்மளுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம அரைச்ச மசாலாலாம் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வந்து தயிர் இல்லைன்னா பால் சேர்க்கலாம். தயிர் நல்லா கெட்டி தயிர் இருந்தால் தயிர் சேர்க்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக பால் சேர்த்தா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும் பிரியாணி. ஒரு ம ரஃப்பாக இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். அந்த அதனால் வந்து கொஞ்சமாக பாலோ தயிரோ சேர்க்கணும். அது நான் சேர்க்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்னும் வேகணும், வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் காயெல்லாம் சுருங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மசாலாலாம் நம்ம வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். ஸோ இதையும் சேர்த்து வதக்கி இதுவும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி வேக விட்டுடணும். இந்த மசாலாவையும் சேர்த்துடுவோம். லாஸ்ட்டாக இந்த மிக்சி ஜார் அலம்பி விட்டுடுவோம். இப்போதைக்கு நம்ம இதை ட்ரையாக வதக்கிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண சாரி உப்பு சேர்த்துடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். அப்புறம் சால்ட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம் நம்ம. ஒரு கால் ஸ்பூன் நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் நல்லா வந்து கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ காய் எல்லாம் வேகட்டும். இந்த மசாலாவும் பச்சை வாடை போய் நல்லா வதங்கட்டும். நல்லா மூடி வச்சிடலாம்.
ஸோ இந்த ஜாரை கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் தான், கால் டம்ளர் தான் இருக்கும், அந்தளவு தண்ணி விட்டுருக்கேன். இதை நம்ம சேர்த்துடுவோம். ஸோ வேகட்டும், எல்லாம் மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாடை போய் காயும் நல்லாவே வேகட்டும். வெந்தப்புறம் பார்க்கலாம். நம்ம வந்து காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்கணும், அது மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். நம்மளுக்கு வெறும் இஞ்சியும் பச்சை ஒரு பச்சை மிளகா தானே சேர்த்துருக்கோம். ஸோ அது பத்தாதுல்ல. ஸோ நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்து. நான் கரம் மசாலாலாம் சேர்க்க மாட்டேன், ஏன்னா நம்ம தான் எல்லா ஸ்பைஸுமே போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து வெறும் காரப்பொடி, தனியா பொடி எதுவுமே வேண்டாம். ஸோ இதெல்லாம் நல்லா வேகட்டும். தனி மிளகாத்தூள் பொடி வாடை போட்டோம், மசாலா பச்சை வாடை போய் காயும் கொஞ்சம் வெந்தப்புறம் நம்ம ரைஸை சேர்த்துடுவோம். ஸோ இப்போ காயெல்லாம் வெந்துடுச்சு, எல்லாம் மசாலா பொடி எல்லாம் பச்சை வாடை போய் நல்லா ஒரு வாசனை வருது பாருங்கள், ஒரு அரோமா. கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்பைஸெல்லாம் வந்து க கடிப்படாமல் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இல்லைன்னா அதை நீங்கள் எடுத்து வச்சிட்ருக்கணும், சாப்பிடும்போது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இப்போது நல்லா முக்காலுக்கு மேலே வந்துடுச்சு. இப்போ இந்த அரிசியோடு வேகும்போது சரியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அரிசியை இந்த தண்ணியோடு சேர்த்துடுவோம். இப்போ கொஞ்சமாக பால் சேர்த்துடலாம் நம்ம.
சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு நம்மளுக்கு பிரியாணி, வெந்நியை பிடிக்காமல். அதுக்கோசரம் தான் தயிரும் பாலும் நம்ம சேர்க்கறது. ஸோ இது நல்லா ஹையில் வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து மேலே அப்படியே இதாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு பாருங்கள். உப்புலாம் போதுமா என்ன அப்படின்னு டேஸ்ட்டு பாருங்கள். வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. சரியாக இருக்குது. ஓகே, சரியாக இருக்குது. ரைஸ் வெந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வேகட்டும் கொஞ்சம். இப்போ கொஞ்சம் ரைஸ் வெந்துட்டு தண்ணிலாம் வத்திருச்சு. இது வரைக்கும் அடுப்பு வந்து ஹையில் தான் வச்சுருந்தேன். இப்போ நாம் சிம் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிட்டோன்னா நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அடுப்பையும் நல்லா சிம் பண்ணிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே ஜென்டிலாக கலக்கி விடுங்க. இது ஆற ஆற நல்லா உதிரி ஆயிடும். இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி கோச்சிட்ருக்கிறாப்புல இருக்கும். இது ஆற ஆற நல்லாவே உதிரி ஆயிடும். ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். நல்லாவே உங்களுக்கு உதிரி உதிரி ஆகும். ஆற ஆற நல்லாவே பிரியாணி வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நம்ம இதில் வந்து என்ன பண்ணிடலாம், கொத்தமல்லியை தூவிடுவோம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஸோ கொத்தமல்லியை தூவியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மூடியை போட்டு மூடி வச்சிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லாவே உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். இப்போ பிரியாணி ரெடி. உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன்.
ஸோ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். இந்த சூட்டுலேயே நல்லா இன்னும் கொஞ்சம் இதுவாக இருந்தால் கூட அந்த ரைஸ் ஃபுல்லாக வெந்துடும். ஸோ நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, அப்படியே ஜென்டிலாக கலரி விடுங்க. ரொம்ப போட்டு இது பண்ணாதீங்க, குத்தாதீங்க. நல்லா உதிர உதிர, இன்னும் ஆற ஆற நல்லாவே உதிரி உதிரியாக வரும். ஸோ வெஜிடபிள் பிரியாணி ரெடி. நல்ல டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக அந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதுவும் வந்து லிங்க்கு கொடுக்குறேன் உனக்கு உங்களுக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வந்து variety rice எல்லாமே இருக்குது. நம்ம சேனலை போய் பாருங்கள். லன்ச்சு மெனு நிறைய இருக்குது. டெய்லி ஒவ்வொரு மெ மெனு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒரு லைக் பண்ணி விட்டீங்கன்னா தான் அது வந்து என்னோடய வீடியோ இன்னும் கொஞ்சம் எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அது வந்து வீடியோ நல்லா இல்லை அப்படின்னு வந்து யூடியூப்பில் வந்து இது பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு லைக் போட்டிருக்க நீங்கள். Thank you.